ஹாய், ஹலோ, வணக்கம், good morning, welcome back to இப்படிலாம் சொல்கிறதுக்காக இன்றைக்கி நான் வரல. இந்த Spiritual with Raji channel திடீர்னு ஃபோர்ஸாக இறங்குறதுக்கு காரணம் நிறைய விஷயங்கள், நிறைய மாற்றங்கள். மாற்றங்கள்னால் என்ன, வேற ஒன்றும் இல்லை, நம்மளை நாமளே தயார்படுத்திக்கணும். ஒவ்வொரு விஷயமும் எல்லாம் நேராக ஒரே நேர்கோட்டில் இருக்கும்னு சொல்லவே முடியாது இல்லையா? எல்லா நாளுமே சிறப்பாக பர்ஃபெக்டாக போனால் பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரு நாள் ரெண்டு நாள் நம்ம டயர்டாயிட்டா போதும், நாளே வீணாக போயிடும். நிறைய நாள் என்னன்னா ஃபோர்ஸாக வச்சுக்கிருவேன். ஒரு சில நாள் மந்த் ஆஃப் ஆன மாதிரியும் வீக் ஆஃப் ஆன மாதிரியும் எனக்கும் ஒரு டயர்ட்னஸ் வரதான் செய்யும். அந்த மாதிரி டயர்ட்னஸ் ஒரு ஒர்க்கிங் உமனுக்கு இருக்கும்போது எவ்வளோ கஷ்டம்னு அதோட ஃபீலிங்கும் அதோட கஷ்டமும் எனக்கும் தெரியும். ஏன்னா நானும் ஒரு ஒர்க்கிங் உமன் தான். எப்பயும் நம்மளை ஃபோர்ஸாகவும் எனர்ஜெட்டிக்காகவும் முதல்ல நம்மளை நம்ம பார்த்துக்கணும். பெண்கள் நிறைய பேர் ஃபேஸ் பண்ணக்கூடிய ப்ராப்ளம் என்னென்னா, நம்ம நல்லா இருந்தால் ஏன் வீட்டை கொஞ்சம் அழகாக வைக்கக்கூடாதா, நீட்டாக வைக்கக்கூடாதான்ற கேள்வி. சரி, வீடு நல்லா இருந்தால் ஏன் வீட்டை இவ்வளோ தூரம் வச்சுருக்க, உன்னையே நீ பார்த்துக்க கூடாதான்ற கேள்வி. இது அக்கறையாகவும் இருக்கலாம், கிண்டலாகவும் இருக்கலாம். சரி, இதெல்லாம் தாண்டி வேலைக்கு போகிற பெண்களுக்கு கொஞ்சம் ரிஸ்க்கு தான். கொஞ்சம்னு சொல்ல முடியாது, ரொம்பவுமே ரிஸ்க்கு தான். இந்த ரிஸ்கெல்லாம் ரஸ்க்கு சாப்பிட்ற மாதிரி நான் எப்படி மாற்றிக்கிட்டேன்னா, நான் மூணு ஸ்கில்ஸை ஃபாலோ பண்ணினேன். அதில் முதல் விஷயம் எனக்கு தெரியாது, ரெண்டாவது விஷயம் என்னால் முடியாது, மூணாவது விஷயம் அப்புறம் பார்த்துக்கலாம். இந்த மூணு வார்த்தைகளையும் என் லைஃப்லேருந்து என்ன என் அகராதியிலேருந்தே தூக்கிட்டேன்னா பார்த்துக்கோங்களேன். இந்த மூணு விஷயத்துலையும் பெண்கள் பேலன்ஸ்டாக இருந்தால் நம்ம ஃபேமிலியையும் பார்த்துக்கலாம், குழந்தைங்களையும் பார்த்துக்கலாம், கணவரையும் பார்த்துக்கலாம், கணவரோட ஃபேமிலியையும் பார்த்துக்கலாம், நம்மளோட அம்மா அப்பா சைடும் பார்த்துக்கலாம், இந்த சொந்தக்காரங்கள் அந்த சொந்தக்காரங்க இப்படி எல்லாரையும் மேனேஜ் பண்ணி கொண்டு போயிடலாம். இதில் நம்மள நம்ம எப்பயும் ஸ்ட்ராங்காகவும் ஹெல்த்தியாகவும் வச்சுக்கிறதுக்கு அப்பப்போ ஒரு ஒரு சின்ன சின்ன வேலைகளை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஏற்கனவே நான் ஷார்ட்ஸில் சொன்ன மாதிரி என்னோடய வாய்ஸு கொஞ்சம் கரகரன்னு இருக்குன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதை சரி பண்ணுறதுக்காக தான் இந்த ஆச்சி சொன்ன வைத்திய பொடி. வேற ஒன்றும் இல்லை, சுக்குமல்லி காஃபி தான். சாரி, டீ, இன்னைக்கு டீ தான் போட்டிருக்கேன். அதனால் இந்த மாதிரி நம்மளை அப்பப்போ பவர் பண்ணிக்கிட்டு பவரை ஏற்றிக்கிட்டே இருக்கணும். அப்பப்போ பெண்கள் தனக்குள்ள ஒரு சாங்கை க்ரியேட் பண்ணி வச்சுக்கணுங்க. எப்பயும் சிங்கப்பெண்ணே எழுந்து வா அப்படின்ற வார்த்தைகளை மறக்காமல் நம்ம மனசில் பதிய வச்சுக்கணும். இதுக்காக வேலைக்கு போகணும் இல்லை வெளியில் போய் சம்பாதிக்கணும் அப்படிலாம் கிடையாது. வீட்டில் இருந்தாலும் நம்மளோட எண்ணத்தை ஒரே நேர்கோட்டில் நம்ம சரியாக பயன்படுத்தினாலே நம்மளோட லைஃபு ஒரு நாள் உச்சத்தை தொடும். கண்டிப்பாக இதை நீங்கள் மனசில் பதிய வச்சுக்கோங்க. இந்த சுக்குமல்லி டீக்கு நான் என்னென்னலாம் சேர்த்துருக்கேன்றதை ஏற்கனவே ஷார்ட்ஸில் நான் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். கிட்டத்தட்ட எனக்கு ஒரு வாரமாக உடம்பு சரியில்லை. சொன்னால் நம்புவீங்களா? வேலை செய்யாமவும் இருக்க முடியல, நின்னா உட்கார முடியல, உட்காந்தா நிற்க முடியல. சரி கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்போம்னா நம்மளோட மூளை தான் ஐசக் நியூட்டனுக்கு தங்கச்சியாக பிறந்திருக்கும் போல்.
தூங்கவும் மாட்டேங்குது, உட்காரவும் மாட்டேங்குது. என்னதான் நானோ இல்லை வேற யாரோ எனர்ஜெட்டிக்காக பேசினாலும் அவங்கவுங்க லைஃப்பை அவங்கவுங்க கண்டினியூ பண்ணும்போது சின்ன சின்ன கஷ்டங்கள் இருக்க தான் செய்யும். அதை மலையாக எடுக்கிறதும் மடுவாக எடுக்கிறதும் ஒவ்வொரு பெண்ணோட கையில் மட்டும்தாங்க இருக்குது. உன்னால் முடியுமா அப்படின்னு இன்னொருத்தவங்க நம்மளை கேட்கும்போது அதோட கஷ்டம் நமக்கு தான் தெரியும். அது உங்களை மட்டும் இல்லை, என்னையுமே கேட்டிருக்கிறாங்க. அதெல்லாம் சகிச்சுட்டு நம்ம சும்மா சரி கேட்குறாங்களே அப்படின்னு தலை குனிகிறத விட அது எதிரில் நிற்கிறது எலியா புலியான்னு பார்த்த உடனே தெரிஞ்சுக்கணும். நம்ம படபட பட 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 படன்னு பேசியே நம்மளோட பாதி லைஃப்பை வேஸ்ட் பண்ணிட்டோம். கொஞ்சம் பேசாமல் பொறுமையாக இருந்து நம்மளோட செயலை நம்ம வெளிக்காட்டும் போது தான் நம்ம யாருன்னு அடுத்தவங்களுக்கு தெரியும். நான் யாரை எதுக்குறதுக்கு சொல்லலை, உங்களுக்கு தைரியம் இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இதை சொல்கிறேன். இந்த ஆச்சி வைத்திய பொடியை உங்கள்கிட்ட பேசிக்கிட்டே மெதுவாக வறுத்து எடுத்துட்டேன். வறுத்து எடுத்து உரல்ல வச்சு தட்டு தட்டுன்னு தட்டுனா சுத்தமாக அரையலை. சரி என்ன தான் பண்ணுறது, நம்மளோட நியூ ஜென் மோட்டார், அதாவது மிக்சர் கிரைண்டர் தான், வேற என்ன செய்யறதுன்னு ஒரு ரெண்டு பல்ஸ் விட்டு எடுத்தேன். இதை பரபரன்னு நம்ம அரைச்சி நம்ம குடிக்கிற டீயில், பாலில், இல்லை தண்ணி நல்லா சுடுதண்ணியில் கொஞ்சம் தேன் ஊற்றி, அதாவது ஒரு ரெண்டு ஸ்பூன் தேன் ஊற்றி ஒரு அரை ஸ்பூன் இந்த பொடியை போட்டு குடித்தா இம்யூனிட்டி பவர் அப்படியே இருக்குங்க. சளி தொந்தரவு வரவே வராது. முதல்ல நமக்கு செல்ஃப் கேர் பண்ணணும். அதுக்கு முதல்ல நிறைய தண்ணி குடிங்க. இந்த மாதிரி குளிர் டைமிங்கில் நல்லா கொஞ்சம் சுட சுட, அதாவது வெது வெதுப்பாக தண்ணியை வச்சு குடிங்க. இந்த மாதிரி குனிஞ்சு நிமிந்து வேலை செய்யும்போது நம்ம டயட்டை வந்து ஃபாலோ பண்ணுறது கரெக்டு தான். பட் அதுக்காக சாப்பாடை மொத்தமாக குறைச்சிட்டு டயட் ஃபாலோ பண்ணாதீங்க. சுக்கு பொடியை நல்லா தட்டு தட்டுன்னு தட்டி குழந்தைங்களுக்கும் ஹஸ்பண்டுக்கும் நம்மளும் குடிக்கலான்னு பார்த்தா என்ன ஒரு மனுஷனை தூங்க விட மாட்டேங்கிறியேன்னு ஒரு பக்கம் சவுண்டு, ஒரு பக்கம் அம்மா டீ போடுறதுக்கு இவ்வளோ நேரமா அப்படின்ற சவுண்டு, இது உனக்கு தேவையா அப்படின்னு என்னைய பார்த்து என் மைண்டு ஒரு சவுண்டு கொடுக்குது. பாவமாச்சே குழந்தைங்களும் ஹஸ்பண்டும் கஷ்டப்படுறாங்கன்னு நம்ம யோசிச்சு செஞ்சால் நம்மளை கேள்வி கேட்குறாங்க. இதுக்குத்தான் ஒரு டானிக்கை வாங்கி வாயில் ஊற்றுங்கன்னு சொல்லி ஊற்றி விட்டுருவாங்களோ. சரி என்னதான் இருந்தாலும் நம்ம அம்மாவாச்சே அப்படின்றதுக்காக தான் சரின்னு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி குழந்தைங்களுக்கு கொடுத்தேன். இப்போ வரைக்கும் கூட நான் ஹாஸ்பிட்டலுக்கு குழந்தைங்கள அடிக்கடி கூட்டிகிட்டு போக மாட்டேன். போக மாட்டேன்னா நான் தப்பாக சொல்லலை, வீட்டில் என்னால் என்ன வைத்தியம் தெரியுமோ அதை நான் செஞ்சு கொடுத்துருவேன். நம்ம பூஜா ரூம் டோரில் இந்த ரெண்டு ஸ்வஸ்திக் சிம்பிளில் தான் வாங்கி மாட்டியிருந்தேன். பார்க்குறதுக்கு ஒரு ஒரு பிளாங்காக இருக்கே அப்படின்றதுக்காக இந்த மாதிரி மாட்டியிருந்தேன். அதுக்கப்புறமா ஒரு டிப்ஸ் என்னென்னா, இந்த மாதிரி உருளைக்கிழங்கு நம்ம சீவணும், அதாவது தோலோடு சாப்பிட்டா நல்லதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கு நம்ம என்ன செய்யலான்னா, இந்த மாதிரி என்கிட்ட இருக்கிற ஸ்க்ரப்பரை தான் வந்து லைட்டாக மேலே உள்ள மண் தூசி இதெல்லாம் போகிற மாதிரி கழுவிடுவேன். நல்லா ஒரு மூணு கழுவு திருப்பி திருப்பி நம்ம கழுவிட்டு அதுக்கப்புறமா கட் பண்ணி செய்யும்போது அதோட சத்து அப்படியே அதில் ஃபில்டாகவே இருக்கும். எத்தனை வெரைட்டி வெரைட்டியாக டிஷ்ஷஸ் வந்தாலும், எத்தனை ஹோட்டல்ஸ் வந்தாலும் எல்லாரும் சொல்கிற ஒரே வார்த்தை வீட்டு சாப்பாடு மாதிரி வரவே வராதுன்னா. அதுவும் இல்லாமல் போரே அடிக்காத ஒன்றுன்னா அது வீட்டு சாப்பாடு தான். போர் அடிக்காமல் நம்ம சமைச்சிட்டா கூட நமக்கு போர் அடிக்கிற சில விஷயங்கள் இந்த க்ளீனிங் ஒர்க்கு தான். இந்த குக்கர் க்ளீன் பண்ணுறது, வீட்டை பெருக்கிறது, வீட்டை துடைக்கிறது, கிச்சன் க்ளீன் பண்ணுறது, கேஸ் ஸ்டவ் க்ளீன் பண்ணுறது, பர்னர் க்ளீன் பண்ணுறது, ஒட்டரை அடிக்கிறது, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அதுலேயும் விடாப்பிடி கரைகள் இருக்குது. அப்பப்பா எவ்வளோ வேலை செஞ்சாலும் இந்த குக்கரை நம்ம நார்மலாக டெய்லி வாஷ் பண்ணால் கூட அதில் அடியில் தங்கியிருக்கும் பாருங்களேன். அந்த மாதிரி விடாப்பிடி கரையை க்ளீன் பண்ணுறதுக்காக நான் செஞ்ச சொல்யூஷன் தான் இது. ஒன்றும் இல்லை, டிஐஒய் கிளீனர் தான். இதுக்கு தேவையான பொருட்கள் கால் கப் வினிகர், ஒரு கைப்பிடி கல்லுப்பு, ஒரு ஸ்பூன் லெமன் சால்ட்டு, ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கோல்கேட் பேஸ்ட் இருந்தாலும் சரி, கோல்கேட் பவுடர் இருந்தாலும் சரி எடுத்துக்கோங்க. நல்லா கொதிக்க வச்ச அரை லிட்டர் தண்ணியை ஊற்றி நல்லா கலந்து வச்சுக்கிட்டோன்னா ஒரு ஒரு மாதத்துக்கு தேவைப்படுற அளவுக்கு செஞ்சும் வச்சுக்கலாம். நான் ஒரு வாரத்துக்கு தேவையான அளவுக்கு தான் செஞ்சு வச்சுருக்கேன். ஏன்னா அரை லிட்டர் பாட்டில் தான் நான் வச்சுருக்கேன். இந்த டிஐஒய் கிளீனரை வச்சு நம்ம பித்தளை பாத்திரம், செம்பு பாத்திரம், இரும்பு பாத்திரம், சில்வர் பாத்திரம், அலுமினிய பாத்திரம்னு எல்லா பாத்திரத்துக்கும் ஏ டு இசட் நம்ம க்ளீன் பண்ண வச்சுக்கலாம். இதில் கிச்சன் க்ளீன் பண்ணலாம். இதை கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு தடவை ஸ்ப்ரே பண்ணிவிட்டு ஒரு பத்து செகண்ட் விட்டால் போதும், அழுக்கெல்லாம் அத்துக்கிட்டு பிடுங்கிட்டு ஓடிரும். அதுக்கப்புறம் பெண்களோ ஆண்களோ யாராக இருந்தாலும் சரி, நம்ம யாரையாவது ரொம்ப நேசிச்சிருப்போம், இல்லை ரொம்ப அவங்க மேலே அஃபெக்ஷன் வச்சுருப்போம். ஆனால் கடைசியில் அவங்க நல்லவங்களாகவும் இருந்திருக்கலாம், நமக்கு ஒரு பெஸ்ட்டு சப்போர்ட்டாகவும் இருந்திருக்கலாம், இல்லை சப்போர்ட்டே பண்ணாமலும் இருந்திருக்கலாம். எத்தனை பேர் வந்தாலும் அவங்க மனுஷங்க தானே. நமக்கெல்லாம் அப்பாற்பட்டு இருக்கிறவங்க தாங்க கடவுள். அந்த கடவுளை நம்புங்க. கிறிஸ்டினா பரவாயில்ல, கடவுளை நம்புங்க. முஸ்லீமா கடவுளை நம்புங்க. ஹிந்துஸா கடவுளை நம்புங்க. கடவுள் நமக்கு அப்பாற்பட்டு இந்த யூனிவர்ஸ், யூனிவர்ஸ்னால் என்ன சொல்கிறது, இந்த பிரபஞ்ச சக்தி நம்மளை சுற்றி ஒவ்வொரு நிமிடமும் வந்துகிட்டு இருக்கு. இந்த அஞ் பஞ்சபூதங்கள், அது எந்த மதமாக இருந்தாலும் சரி, பஞ்சபூதங்கள் நம்மளை சுற்றி வந்துக்கிட்டு தாங்க இருக்கும். அவங்கள நம்புங்க. மாறுறது மனுஷங்க, மாறாமல் நிற்கிறதான் கடவுள். நம்மளோட தேவைக்காகத்தான் நம்ம ஒவ்வொரு தடவையும் மாறி மாறி கடவுளை திட்டுறதும், கடவுளை ஒவ்வொரு தடவை பேசுகிறதும், இல்லை கடவுளை திடீர்னு அப்பா நீ தான் எல்லாம் அப்படிங்கிறதும், இல்லை இந்த கடவுள்லேருந்து அந்த கடவுளுக்கு தவறுறதும் இருக்கிறோம். ஆனால் கடவுள் என்றைக்கும் நம்மளை ஒரு நல்ல குழந்தைங்களா, அவங்களோட மடியில் தாளாட்டக்கூடிய ஒரு குழந்தைங்களா, ஒரு தாயாக நம்மளை பார்த்துக்கிறாங்கங்க. இன்றைக்கி ஒரு விஷயம் நம்மகிட்ட இருந்து தள்ளி போகுதுன்னா கடவுள் அதில் ஒரு பெரிய லாட்ரி டிக்கெட்னா பார்த்துக்கோங்களேன். ஒரு இவ்வளோ பெரிய விஷயம் நம்ம வாழ்க்கையில் நடக்குமா அப்படின்ற ஒரு கேள்விக்குரிய ஆச்சரியக்குறியாக மாற்றுறது கடவுள். என்னோட லைஃப்லையும் இந்த மாதிரி தாங்க நடந்திருக்கு. மொத்தத்தில் சொல்லணும்னா கடவுளை நம்பினோர் கைவிடப்படார். இந்த பதிவு தேய்பிர சஷ்டி வந்துச்சு இல்லையா, அதுக்கப்புறம் செவ்வாய்க்கிழமை, இப்போ கடந்த செவ்வாய்க்கிழமை நான் என்னென்ன வேலையெல்லாம் பார்த்தேன் அப்படின்றதெல்லாம் கொடுத்துருக்குறேன். இது செவ்வாய்க்கிழமை தான் நான் வந்து க்ளீன் பண்ணேன். செவ்வாய்க்கிழமை ஆக்சுவலாக நம்ம பூஜை பாத்திரங்கள் க்ளீன் பண்ணக்கூடாது. இருந்தாலும் நான் வெளியில் போயிட்டு வந்தேன், உடம்பு சரியில்லாமல் இருந்தது, இது எல்லாமே ஒரே மாதிரி வந்தனால ஒரு அழுக்கோடு எனக்கு வந்து முருகப்பெருமானை வந்து அபிஷேகம் பண்ணி அவங்களுக்கு விளக்கேற்றுறதுக்கு மனசு வரல. சரி அன்னைக்கு பண்ணுவோன்ட்டு நான் செவ்வாய்க்கிழமை தான் க்ளீன் பண்ணியிருந்தேன். இது நம்ம டிஐஒய் ப்ராடக்ட் சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த ப்ராடக்டை வச்சு தான் நான் க்ளீன் பண்ணியிருந்தேன்.
லைட்டாக ஒரு நாலஞ்சு ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நம்ம ரொம்ப சாஃப்ட் ஸ்க்ரப்பரை வச்சு தான் தேய்க்கணும். ஏன்னா முகம் வந்து அந்த சிலையோட முகம் வந்து மாறிடும், ஒரு மாதிரி தேஞ்சு போன மாதிரி ஆகிடும். அதே மாதிரி புது ப்ரஷ்ஷு நம்ம பல்லு விளக்குறதுக்குன்னு வச்சுருப்போம் இல்லையா, அந்த மாதிரி புது ப்ரஷ்ஷு வாங்கிட்டு அதை இந்த சின்ன சின்ன ஹோல்ஸ், அதாவது குட்டி குட்டியாக ஹோல்ஸ் இருக்கும் இல்லையா, அதிலெல்லாம் இருக்கிற அழுக்கையும் எடுத்துகிட்டு வந்துடும். அதை வச்சு தேய்ச்சோன்னா நம்ம ஒரு தடவை க்ளீன் பண்ணாலே நம்மளோட விளக்கு, நம்ம பூஜை பாத்திரம்லாம் தக தகன்னு தங்கம் போல் மின்னும். முடிகிறவங்க ஒரு ரெண்டு வாரத்துக்கு ஒரு முறை இல்லை ஒரு வாரத்துக்கு ஒரு முறை க்ளீன் பண்ணுங்கள். முடியலைனாலும் ஒரு மாதம் வச்சாலும் ஒன்றுமே ஆகாது. எண்ணெயோட கலர் மட்டும் மாறும். எண்ணெய் மட்டும் அப்பப்போ சேஞ்ச் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டால் திரியையும் சேஞ்ச் பண்ணிக்கோங்க, ரொம்பவே நல்லது. ஒர்க்கிங் உமன்ஸ்லாம் அடிக்கடி க்ளீன் பண்ண முடியாதுன்னு தான் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ண சொல்லியிருக்கேன். முடியுன்றவங்க வாரம் ஒரு முறை க்ளீன் பண்ணி நம்ம விளக்கேற்றினாலே அவ்வளோ சந்தோஷமாக பார்க்குறதுக்கு பளிச்சுன்னு இருக்கும். கடவுளை நம்ம உருவகப்படுத்தினோமா இல்லை கடவுள் நம்மளை உருவகப்படுத்தினாரான்னு கேட்டால் கடவுள் தான் நம்மளை உருவகப்படுத்தியிருக்காங்க. நம்ம கடவுளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன பெஸ்ட்டாக நம்ம செய்யும்போது இறைவன் நமக்கு இப்படிலாம் செஞ்சால் நடக்குமா அப்படின்ற ஒரு கேள்வியை முதல்ல அகராதியிலேருந்து தூக்கிடுங்க. கடவுள் நம்மளை சுற்றி தான் இருக்கிறாங்கன்னு நம்புங்க. கடவுள் சிலை வடிவத்தில் தான் இருக்கிறாங்களா, இப்படி வேல் வாங்கினா தான் கடவுள் வருவாங்களா, அபிஷேகம் பண்ணாதான் கடவுள் வருவாங்களான்னு கிடையாது. கடவுள் நம்மளை சுற்றி இருக்கிறாங்க. கடவுள் நம்மளோட ஆட்டிடியூட்டை கவனிச்சுக்கிட்டு நம்மளோட சுக துக்கத்தில் பங்கெடுத்துக்கிட்டு நம்ம கூடயே தான் இருக்கிறாங்க. நம்மளோட டிஐஒய் கிளீனர் எவ்வளோ தங்கம் போல் பளிச்சுன்னு மாற்றிடுச்சு பார்த்தீங்களா எல்லாத்தையும். நம்மளோட கிச்சனையும் காட்டுறேன் பாருங்கள், அவ்வளோ அழகாக பார்க்குறதுக்கு ரம்யமாக, இது கிச்சனா கோயிலா அப்படின்னு கேட்குற அளவுக்கு இருக்கும். இதில் சமைக்கணுன்ற எண்ணம் கூட வராது, அந்த அளவுக்கு பார்க்குறதுக்கு பளிச்சுன்னு இருக்கும். நான் இந்த மாதிரி ஒரு சில வேலைகள்லாம் செஞ்சு தான் என்னைய நான் பூஸ்டப் பண்ணி வச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு கமெண்டும் எனக்கு வேல்யூபிளான பெஸ்ட்டு சப்போர்ட்டாக இருக்கும்னு நம்புகிறேன். கடவுளை நம்பினோர் கைவிடப்படார்.